தன்னுடைய மகளை திருமணம் செஞ்ச மாப்பிள்ளைக்கு சீதனமாக சொகுசு கார் கொடுத்திருக்கிறாரு Robo Shankar. Robo சங்கரோட மனசே மனசு, இந்திரஜாவோட திருமண பரிசு இவ்வளோ காஸ்ட்லியா அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா மூக்கு மேலே விரல வச்சிருக்கிறாங்க. ஸோ Robo Shankar பார்த்தீங்கன்னா தன்னுடைய செல்ல மகள் இந்திரஜாவுக்கு இப்போ ரீசெண்டாக தான் திருமணம் முடிச்சு வச்சாரு. ஸோ சொகுசு கார் ஒன்றை சீதனமாக கொடுத்துருக்கிறதா இப்போ பார்த்தீங்கன்னா தகவல்கள் வந்துட்டு வெளியாகி இருக்குது. தங்கத்தால் செய்யப்பட்ட புடவை, விலை உயர்ந்த நகைகள், இந்த மாதிரியா பல கோடி ரூபாய் செலவில் தன்னுடைய மகள் இந்திரஜாவுக்கு வந்துட்டு கோலாகலமாக கடந்த மார்ச் இருபத்தி நாலாம் தேதி திருமணம் செஞ்சு வச்சார் ரோபோ. கடந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கரோட பொண்ணுக்கும் கார்த்திக்கும் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. நிச்சயதார்த்த விழாவே பார்த்தீங்கன்னா திருமணம் போல் பயங்கர கோலாகலமாக நடந்த நிலையில் மதுரையில் அதை விடவும் சீரும் சிறப்புமாக திருமணம் நடந்துச்சு. ரஜினிகாந்த், கமலஹாசன், சூர்யா, சூரி, விஜய் சேதுபதி, மு க ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் இந்த மாதிரியா பல பிரபலங்களுக்குமே குடும்பத்தோட போய் திருமண அழைப்புதல்களை கொடுத்துட்டு வந்தார் Robo Shankar. திருமண விழாவுக்கு பலருமே செல்லாத நிலையில சென்னையில் சீக்கிரமே இன்னொரு வரவேற்பு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு Robo Shankar திட்டம் போட்டிருக்கிறாராம். ஸோ நடிகையும் ரோபோ சங்கரோட பொண்ணுமான இந்திரஜா சங்கர் பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்ததுக்கு அப்புறமும் குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போகிறது அண்ட் ஊருக்கே விருந்து வைக்கிறது இந்த மாதிரியா அவங்களுடைய திருமண கொண்டாட்டம் இன்னமும் ஓயலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் சீக்கிரமே சென்னையில் பிரம்மாண்ட திருமண வரவேற்பு நி நிகழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கத்தில் இருக்கிற பிரபல நடிகர்களுக்காக நடத்தப்பட இருக்குது. இந்திரஜாவினுடைய திருமணத்துக்கு Robo Shankar தங்க ஜரியால செய்யப்பட்ட பட்டுப்புடவையை பரிசாக கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அதிக அளவிலான நகைகளை போட்டு இந்திரஜாவை அப்படி அலங்கரிச்சிருந்தார். ஹல்தியில் ஆரம்பித்து திருமணம் முடிஞ்சு குலதெய்வ கோயில் வழிபாடு இந்த மாதிரியா அவங்களுடைய திருமண கொண்டாட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக களை கட்டிட்டு வந்தது. இந்த நிலையில தான் இந்திரஜாவும் அவங்களுடைய குடும்பத்தினரும் போகிற கார் பார்த்தீங்கன்னா புத்தம் புதுசுன்னு அப்படியே மின்னுது. ஸோ இந்த கார் சீதனமாக வழங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான தகவல்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ தன்னுடைய மகள் இந்திரஜாவுக்கும் மாப்பிள்ளை கார்த்திக்குக்கும் திருமண பரிசாக சுமார் பத்தொன்பது லட்சம் மதிப்புள்ள ஹோண்டா எலிவேட் காரை சீதனமாக கொடுத்துருக்கிறாரு Robo Shankar அப்படிங்கிற மாதிரியாவும், அதோட சன்ரூஃபை ஓப்பன் பண்ணி விட்டு வெளியே தலை காட்டி ரீசெண்டாக விசில் அடிச்சுக்கிட்டு அலப்பறை பண்ணுற வீடியோவை பார்த்தீங்கன்னா Robo Shankar வெளியிட்டதுமே ரசிகர்களை பயங்கர ஆச்சரியத்தில் வந்துட்டு ஆழ்த்தி இருந்துச்சு. மேலும் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு கொடுத்த பேட்டியில் தன்னுடைய மகள் அண்ட் மாப்பிள்ளை கார்த்திக்கு Robo Shankar அறிவுரை சொல்கிற காட்சிகளுமே வெளியாகி இருந்துச்சு. திருமண வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே குடும்பத்தினரோட பேசி தீர்த்துக்கோங்க, மூணாவது மனுஷனை உள்ளே விட்டால் பிரச்சனை பெருசாகுமே தவிர சந்தோஷமான வாழ்க்கைக்கு வழிவகுக்காது அப்படிங்கிற மாதிரியாவும் அறிவுரை சொல்லியிருந்தாரு. இதே அறிவுரையை தான் திருமண வரவேற்பு விழாவில் கலந்துக்கிட்ட நடிகர் சூரியும் இந்திரஜா அண்ட் கார்த்திக்கு வழங்கினார். சென்னையில் நடைபெற இருக்கிற திருமண வரவேற்பு விழாவில் ரஜினிகாந்த், கமலஹாசன், சூர்யா, விஜய் சேதுபதி இந்த மாதிரியா பல பிரபலங்கள் பங்கேற்பாங்க அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு எதிர்பார்க்கப்படுது.
ஸோ எனிவே இப்போது Robo Shankar அவங்க பொண்ணுக்கு சீதனமாக கொடுத்த இந்த கார் குறித்த டாக்ஸ் தான் வந்துட்டு இப்போ இணையத்தில் அதிகமாக இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.